ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மெயின் டிஷ்க்கு தரமான ரெண்டு சைட் டிஷ். ஃபஸ்ட்டு சைட் டிஷ்ஷான சிக்கன் 65 நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன். அப்புறம் முட்டையிலேருந்து வெள்ளைக்கருவு எடுத்து உடச்சி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு தனி மிளகாய் பொடி, ஆச்சி சிக்கன் 65 மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக லெமன், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை பிச்சு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஊறணும். அது வரை நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வடச்சட்டி வச்சு அதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கன் எல்லாத்தையும் உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இந்த பக்கம், இந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம், இந்த பக்கம் சொல்லி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் இன்றைக்கி எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் 350 கிராம் சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். அது 2 டேபிள் ஸ்பூன் தயிர், அப்புறம் கரம் மசால் பொடி, கரம் மசால் பொடி, தனி மிளகா பொடி, மல்லிப்பொடி, சக்தி சிக்கன் மசால் பொடி, அது எல்லாத்துலேயும் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டு மசால் பொடி அதில் பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா கிண்டு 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 கிண்டுன்னு ஒன்றா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி வச்சுக்கோங்க. குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஏலக்காய் ஒரு 3 போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை எனக்கு மிக்சியில் ஒரே ஒரு சுற்றி சுற்றி அதை அப்படியே உள்ளே இறக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு தக்காளியை 2 எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டு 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 கிண்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சிருந்த சிக்கன் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே இறக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா இதையும் கிண்டணும். நம்ம எந்த அளவுக்கு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திறந்து வச்சிங்கன்னா சிக்கன்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அதுக்கப்புறமா நான் ஒரு அரை கப் தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன். அதை எடுத்து உள்ளே இறக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டிட்டு ஒரு 2 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அதுக்கப்புறமா சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் சின்ன ஜாரில் போட்டு அடித்து வச்சுருந்தேன். அதையும் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உள்ளே இறக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மறுபடியும் நம்ம ஜார் எல்லாத்தையும் நல்லா கழுவி தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிரேவியாக வேணும் அப்படின்னா ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. தண்ணியாக வேணும் அப்படின்னா 2 டம்ளர் சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு பார்த்துட்டு ஒரு 2 விசில் வர வர மூடி வச்சுட்டு 2 விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம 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 கமன்னு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்மளோட மெயின் டிஷ்ஷான சிக்கன் பிரியாணி. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்கு கடலைன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது எல்லாத்தையும் உள்ளே இறக்கிக்கோங்க. ஒரு 3 பெரிய வெங்காயத்தை எடுத்து நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம உள்ளே இறக்கிக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கணும். ஏன் பொன்னிறமாக வதங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா பிரியாணி ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, 2 அன்னாச்சி பூ, கல்பாசி, பட்டை, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கிராம்பு, பச்சை மிளகாய், இஞ்சி கைப்பிடி அளவு, ஒரு பூண்டு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பல் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி தான் இன்றைக்கி நம்ம பிரியாணியில் சேர்க்க போகிறோம். அப்புறம் அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்ச விழுதுகளை உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டணும். நம்மள போட்ட மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற வரை வெயிட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கோம். அதை பார்த்திங்க அப்படின்னா உள்ளே சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குற வரை பொறுமையாக ரெடி பண்ணணும். எந்த அளவு நம்ம போட்டதை வதங்க விடுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும். பார்த்திங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போயே பார்த்திங்கன்னா நல்லா கிரேவியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிரேவியாக இருந்தால் தான் பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா வரும். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஆச்சிலேருந்து பிரியாணி மசாலா நான் எனக்கு எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாக ஒரு பேக்கெட் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தயிர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சா புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் உள்ளே இறக்கிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா ஃப்ளேவருக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா பிரியாணி அடி தூளாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்து நான் நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சிக்கன்லேருந்து தண்ணி கொஞ்சம் பிரிஞ்சு வரும். பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதாவது உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி சீரக சம்பா குருணையில் செய்ய போகிறோம். ஸோ மேக்ஸிமம் நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி குருணையில் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி போடுறது என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் அரிசி உள்ளே சேர்த்துட்டேன். பார்த்திங்க அப்படின்னா 4 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 3/4 கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ குருணையில் பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் சேர்த்துட்டு உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கண்டிப்பாக 2 விசில் வர வர வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நம்ம சிக்கன் பிரியாணி சுட சுட தட்டில் போட்டு நம்ம வச்ச கிரேவியை உள்ளே ஊற்றி நம்ம வச்ச சிக்கன் 65 வச்சு சைடில் ரைத்தாவும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம அடித்தூளாக இருந்துச்சுங்க.
ஸோ இந்த மாதிரியான சமையல் வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னோடய பேஜை லைக் பண்ணி, ஃபாலோ பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.